நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஐந்தாவது பழ கண்காட்சியை அரசு தலைமை கொறடா கா,ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசனை முன்னிட்டு தோட்டக்கலைத்துறை சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஒரு பகுதியாக இன்று குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஐந்தாவது பழ கண்காட்சி துவக்க விழா நடைபெற்றது. இதில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தலைமை வகித்தார். அரசு தலைமை கொறடா கா,ராமச்சந்திரன் பழ கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பொறுப்பாளர் K M Raju, Coonoor sub collector Sangeetha, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா, குன்னூர் நகராட்சி ஆணையர் இளம்பருதி, நகர்மன்ற துணைத் தலைவர் வாசிம் ராஜா, கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த பழ கண்காட்சியில் பனிரெண்டு டன் பழங்களை கொண்டு ராட்சச எலும்பிச்சம்பழம், தென்னை, பழங்கால கார், ராட்சச கேக், மணல் வீடு, விசில் போன்ற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
மோட்டிவேட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம இன்னோவேட்டிவாக எவ்வளோலாம் நிறைய செய்யலாம் அப்படிங்கிறது எனக்கு இது வந்து என்ன அப்படின்னா, இன்னும் நான் நிறைய பேருக்கு ரீச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோலாம் நம்ம வந்து ஃப்ரூட்ஸை யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறது இதை வச்சு.
I'm Vidyalakshmi. நான் தருமபுரியிலேருந்து வரேன். எங்களோட டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்கும். இது ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் வரேன். இப்போ ஊட்டிலேருந்து வந்துட்டு இருந்தோம். ஊட்டி முடிச்சுட்டு இங்கே குன்னூர் வந்திருக்கோம். குன்னூரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இன்னைக்கு ஃப்ள ஃப்ளவர் ஷோ முடிஞ்சு ஃப்ரூட் ஷோ ஸ்டார்ட் ஆகிறத பார்க்குது. அங்கே ஃப்ளவர் ஷோ பார்த்துட்டோம் ஊட்டியில். ஸோ இங்கே ஃப்ளவர் ஷோ ஃப்ரூட் ஷோக்காகவே நாங்கள் இன்றைக்கி ஸ்டே பண்ணி இங்கே பார்க்குறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸு, இங்கே இருக்கிற வரையாடு, இது பென்குயின்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ்லேயே செஞ்சுருக்காங்க. ரொம்ப அந்த ஃப்ரூட் கார்விங்லாம் ரொம்ப செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். பயங்கர எக்ஸ்பீரியன்ஸு. அந்த ஹாட்டாக இருக்கிற பிளேஸ் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக இந்த சம்மரில் வந்து இங்கே வந்து ஒரு டைமாவது விசிட் பண்ணுங்கள். லைஃப்பில் ஒரு டைமாவது வந்துட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். Thank you. Super.
Development work தான் சார். ஏற்கனவே நிறைய வாட்டி கொறடா சார் பேசினாங்க. மார்க்கெட் அசோசியேஷனோட சேர்ந்து நம்ம எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணுறோம். நேற்று ரெண்டு நாள் முன்னாடி கூட நீங்கள் எல்லாரும் ப்ரெஸ்ல ரிப்போர்ட் பண்ணாங்க. நம்ம சப் கலெக்டர் தலைமையில், இங்கே கமிஷனர் குன்னூர் முனிசிபாலிட்டி தலைமையில் நம்ம இங்கே மீட்டிங் வச்சுருக்கோம். அவங்ககிட்ட இருக்கிற எல்லா குறைகள் வந்து எடுத்திருக்காங்க. அதுபடி நம்ம எப்படி பண்ணோம்னு அவங்களை கான்ஃபிடென்ஸில் எடுத்துட்டு தான் பண்ணோம். உங்களுக்கு தெரியும், சவுத் வெஸ்ட் மான்சூன்னா நமக்கு மெயின்லி கூடலூர், பந்தலூர் சைடு அதிகமாக வரும். ஸோ அங்கே வந்து ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணும். நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம். வாட்டர் லெவல்ஸ் ஜாஸ்தி ஆகும்போது நாங்களே அவங்களுக்கு இவாக்குவேட் பண்ணுவோம். இங்கே வந்து நம்ம குன்னூர், கோத்தகிரி சைடு கொஞ்சம், இப்போ ஊட்டி குந்தா கூட இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி குந்தா ஏரியாவில் அவலாஞ்சி சைடில் அங்கே ஹேபிடேஷன்ஸ் கம்மி தான் இருக்கு. ஆனா இருக்கிற அவங்களுக்கு நம்ம மானிட்டர் பண்ணோம். இப்போதைக்கு எந்த மாதிரி பேனிக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருக்கும் தெரியும், கனமழை இல்லை சிறுமழை கண்டினியூஸா வந்தா கூட நமக்கு லேண்ட்ஸ்லைட் ஆகுற வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாரும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். ப்ரெஸ் கூட உங்களுக்கு எந்த வல்னரபிள் ஏரியா எங்கே எங்களோட லிஸ்ட் என்னோட லிஸ்ட்ல இருக்கிற இல்லாம இருக்கிற இது இடம் கூட உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உடனே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நாங்கள் ஆக்ஷன்.
தொடர்ந்து நம்முடைய சீசனுக்காக எல்லா இடத்துலையும் நம்ம ஃபங்க்ஷன் ஏற்பாடு. இந்த இன்னைக்கு வந்து இது கடைசி கண்காட்சி மலர் கண்காட்சி. எப்போ இந்த வருஷமே எல்லாரும் ஊட்டி முடிச்சு கோத்தகிரி முடிச்சு இது வந்து கூடலூர் முடிச்சு பண்றோம். அந்த மாதிரி மிக சிறப்பாக இந்த செஞ்சிருக்காங்க. மேலே இந்த இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க. பார்த்து வந்து காட்சியில் இப்படி பண்ணியிருக்கிறது எலுமிச்சை உருட்டை எலுமிச்சை படுத்து வச்சு அதே எலுமிச்சை இதுவாக பண்ணிருக்கு, பழம் மாதிரியே பண்ணியிருக்காங்க. அது வச்சு ஒரு கார்டன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வேறு திட்டம் இதெல்லாம் செஞ்சு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. காட்சி கண்காட்சி எல்லா பழங்களும் மிக சிறப்பாக இருக்காங்க. நல்லா நடக்குது. நல்லா துறை நல்லா வேலை செய்யுது.
சார் சார் அனைத்துக்கும் அ- அனைவரும் அனைத்தும் ஆட்சியில இங்க இருக்க வேலை செய்யற தோட்டத்தொழில்.
மீட்டிங் ஏற்கனவே ஸ்டேட் லெவல்ல மாண்புமிகு முதலமைச்சர் சார் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம எவ்ரி இயர் பண்ண மாதிரி இந்த இயருக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் ப்ரிப்பேர்னஸ் ஏற்கனவே ஒரு வாட்டி ப்ரிலிமினரி மீட்டிங், because கடந்த ரெண்டு நாள்ல வந்து நமக்கு ஆரஞ்சு அலர்ட்ல இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனா இப்போ வர ரெண்டு மாசத்துக்கு நம்ம என்னென்ன ப்ரிப்பரேஷன்ஸ் எடுக்கணும்னு இப்போ ஒரு பன்னெண்டரை மணிக்கு நம்ம கலெக்டரேட்ல மீட்டிங் இருக்கு. ஆல் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஆஹ் நமக்கு ஏற்கனவே first two three main steps எடுக்கணும். ஒன் வந்து நம்ம ரிலீஃப் ஷெல்டர்ஸ், ஏதோ இது விபத்து வந்தா அங்க இருந்து ஷிஃப்ட் பண்ணி நம்ம ரிலீஃப் ஷெல்டர்ல வைக்கிறதுக்கு எல்லா ரிலீஃப் ஷெல்டர்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு கிளீனிங் அது பண்ணி அந்த toilet facility, water facility, current facility இருக்கா இல்லையா பாக்குறது நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த மாதிரி வல்னரபிள் ஏரியாஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம மாவட்டத்தில் ஒரு ஒரு two hundred eighty three vulnerable areas இருக்கு. அதுல எல்லாருமே நான் லாஸ்ட் கடந்த ஒரு வாரமா நம்ம நைட் டியூட்டி எல்லாருக்கும் போட்டிருக்கோம். ஜோனல் டீம்ஸ் ஒரு நாற்பத்தஞ்சு ஜோனல் டீம்ஸ் இருக்காங்க. அவங்க எவ்ரிடே நைட் வந்து இந்த ஏரியாஸ் போய் பாக்குறாங்க. எனக்கு எவ்ரிடே போட்டோஸோட சேர்ந்து வீடியோஸோட சேர்ந்து அனுப்புறாங்க. ஏதோ ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா உடனே அங்க மக்களுக்கு எவாக்குவேட் பண்ணி நம்ம ரிலீஃப் ஷெல்டருக்கு கொண்டு வரணும். இது ஒன், இது செகண்ட் இஷ்யூ. இது இல்லாம எல்லா லோக்கல் பாடி ஆஃபீஸஸ்லானா எல்லா municipality office, town panchayat office, village panchayat office, taluk ஆஃபீஸ்ல எவ்ரி டே ஒருத்தர் வந்து நைட் டியூட்டியில் இருப்பாங்க. ஸோ சடனாக ஏதாவது வந்தால் கூட நம்ம மக்கள் வந்து ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணால் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது இல்லாமல் நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு எமர்ஜென்சி கான்டாக்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒன் ஜீரோ டபுள் செவன், அது ஆன்லைன் அது ஆக்டிவாக இருக்குது. அண்ட் கண்ட்ரோல் ரூம் வச்சுருக்கோம். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து mainly forest, mainly police, fire, forest இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து நம்ம ஆஃபீஸர்ஸ்க்கு கூட்டிட்டு வந்து இங்கே நம்ம டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் சென்டரில் எவ்ரிடே நைட் டியூட்டி அவங்க கூட பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு இது இது நம்ம நம்ம எடுக்கிற ப்ரிப்பரேஷன்ஸு. இது இல்லாமல் last time E B connections power அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது கூட இந்த வாட்டி கம்மி பண்ணுறதுக்கு நம்ம முன்ன முன்னாடியே ஃபர்ஸ்ட் கீழே இருந்து எல்லா எக்யூப்மெண்ட்டு, எடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வச்சிருக்கோம்.
மேடம், நம்ம ஏதாவது.